வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில விபத்துகளும் ஒரு கஷ்டமும் எதிர்பாராத திடீர் செலவுகளும் நாம சற்றும் எதிர்பாராத நேரத்துல தான் வரும். எப்படி வரும், யார் மூலமா வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. அதே போலதான் அதிர்ஷ்டமும் யோகமும் அப்படி வரும். அது எந்த வழியில வரும்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை சரியா கைப்பற்றி கொண்டு வாழ்க்கையில முன்னேற முடியும், நாமளும் கோடீஸ்வரனாக முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவுல பார்க்கக்கூடிய ராசி பார்த்தா மீன ராசி. மீன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நாள் கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் வரும். அது எப்படி வரும், எதனால் வரும், எதன் மூலமாக வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன் மற்றும் சனி பகவான் வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கல என்ன சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சொல்ல இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் குரு பகவான், தனக்காரகனே இந்த குரு பகவான் தான். இந்த குரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுப கிரகம், ஒரு நல்ல ஒரு கிரகம். இந்த குரு பகவான் ஐந்தாம் இட கடகத்துல பொதுவாக உச்சம் அடைகிறாரு. கடகம் என்பது ஒரு நீர் ராசி. சோ பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைகள் கிடைச்ச பிறகுதான், பாக்கியம் கிடைச்ச பிறகுதான் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு முழுமையான வாழ்க்கை தன்மை உண்டு. அதே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்றதுதான் பண வரவை குறிக்கக்கூடியது. லாபஸ்தானம் அப்படின்றது மீனராசிக்கு பதினொன்றாம் வீடு மகரம், அதற்கு அதில் சனி பகவான். சோ அங்க அதே குருபகவான் நீசம் அடைந்து விடுகிறார். சோ இவங்க கையில அதிகப்படியான பணம் இருந்தால் அந்த பணம் இழப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். அது எந்த வகையில் இழப்பு இழப்புகள் ஏற்படும்னா கொடுத்த வாக்கு. ஏன்னா அந்த பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் இரண்டில் மேஷத்தில் நீசம் அடைகிறார். கொடுத்த வாக்கு காப்பாற்றணும்னு பணத்தை இழந்துருவீங்க. குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு வரும்போது கௌரவத்திற்காக நான் அந்த வேலையை பார்க்கிறேன், நான் அந்த இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதனால பண விரயத்தை நீங்க செலவு பண்ணிடுவீங்க. குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்து அதனால பிரச்சனைகளாகி அதன் மூலமா கடன் பற்றி பெற்று அதனால் பொருளை இழப்பீங்க. மிக முக்கியமாக சொல்ல போனா கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சில விரை செலவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அவர்கள் வழியில் உங்களுடைய முன்னேற்றத்தை தடைபட செய்யும். அதே சனிவான் உங்களுடைய மீனத்திற்கு எட்டாம் வீடான துலாமில் உச்சம் அடைகிறார். அப்போ நீங்க வீட்டை விட்டு வெளியில் இருந்தால், அதாவது வெளிநாடு அல்லது வெளி மாநிலம், பூர்வீகத்தை விட்டு விலகி இருக்கின்ற பொழுது மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில உச்சத்தை தொடுவீர்கள் முதல்ல. அதுல குறிப்பா எந்தெந்த துறை உங்களுக்கு வந்து கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டா, காவல்துறை, இராணுவம், போலீஸ் சம்பந்தமான துறைகள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மருத்துவத்துறை, நீ நீதித்துறை, வக்கீல் போன்ற நீதித்துறை, பேங்க் போன்ற இடங்களை வேலை பார்க்கறது, அதே போல விவசாயம் சம்பந்தமான துறைகள், ஹோட்டல் மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போன்ற துறைகள், ஆடை ஆபரணம் ஜவுளி சம்பந்தமான துறைகள். ஸோ இந்த துறைகள் மட்டும் அல்லாது டூ வீலர் வண்டி வாரம் வாங்கி விற்கிறது, வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட், சிவில் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயத்தில் இதிலெல்லாம் நீங்க தலையிடுகின்ற பொழுது, அந்த துறையெல்லாம் தொடுகின்ற பொழுது, அதில் ஏதாவது ஒரு தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு பொருளீட்டக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம், ஒரு லாபம், ஒரு வியாபாரம் நிச்சயமா நம்ம நடக்கும். அதனால் எண்ணற்ற லாபங்கள் நீங்கள் பெறுவீர்கள். நீங்க இந்த துறையில எந்த துறையில வேலை பார்த்தாலும் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, நீங்க பண்ணக்கூடிய அந்த வேலையானது வெளியூரில் இருக்க வேண்டும், அல்லது நீங்க தயாரிக்கிற பொருளாவது வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ போகணும், அல்லது வெளி மாநிலத்தில் செய்யப்பட்ட அந்த பொருட்களை உள்ள வாங்கி நீங்க விற்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பா அந்த மீனராசிக்காரங்களுக்கு எப்ப இந்த யோகம் வரும் அப்படின்னு கேட்டா, சுக்கிர திசை உங்களுக்கு நடக்கின்ற பொழுது இந்த யோகத்தை கண்டிப்பான முறையில் நீங்க அனுபவிப்பீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய யோக வாய்ப்பு பெற்று தரும். மேலும் மீனராசிக்காரங்க தங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் அதிகமாகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வழிபாடு அப்படின்னு பார்த்தா, உடல் ரீதியான வெள்ளி பொருளை போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல ஊனமானவர்களுக்கு ஏதாவது உணவு தானம், வஸ்திரதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. கால பைரவருக்கு தேன் அபிஷேகம் செய்யறது உங்களுக்கு அஷ்டலட்சுமிகளுடைய அருளை பெற்று உங்களுடைய ஐஸ்வர்யத்தையும் வர வைக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க கோடீஸ்வரன் ஆவது உறுதி. ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.